நாம் தமிழர் ஊடகப் பிரிவு சேர்ந்த தம்பி ஆதிநாராயணன் அவர்கள் வாழ்த்துரை.
உரிமை மீட்பு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோல்வி என நினைத்தால் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து காலை கனவை இழக்கலாமா? உரிமை இழந்தோம், உடைமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? வெறும் வீட்டில் இருக்கவங்களுக்கு வேற எந்த தொழில் பயன் இல்லை. அதனால இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு வந்து நம்ம இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு தெம்பா போராடினா தான். 75 நாள், 80 நாள் நம்ம முன்னோர்கள் போராடி இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கே செய்ய முடியாத அரசு நம்மளுக்கு மறுபடியும் எந்த அளவுக்கு எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டுட்டு தெம்பா இருப்பாங்க. நம்ம விவசாய சங்க தலைவர் ஐயா சொன்ன மாதிரிங்களா, உழைக்கிறது தான் தீர்வுன்னா அது செய்வதற்கு நம்ம தயங்கக்கூடாது. உரிமையை இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற வேண்டும் என்கிறார் அம்பேத்கர் ஐயா அவர்கள். அதேமாதிரி நம்ம இழந்துவிட்ட உரிமையை பிச்சை கேட்டு பெற முடியாது. எந்த சூழ்நிலை, அதாவது 15 நாள் நமக்கு கால அவகாசம் கொடுத்து அந்த பிரச்சனையை இழுத்து மூடுறதுக்கான வழிகளை தான் இந்த அரசாங்கம் பார்க்குமே தவிர அதை தீர்வு காண்றதுக்கு எந்த ஒரு முன்னேற்பாடும் இந்த அரசாங்கம் எடுக்காது. நம்ம தான் தீர்வு காணணும். அதை காமராஜர் ஐயா வந்து குற்றாலத்தில் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது மக்கள் எல்லாம் வெளியேற்றுறாங்க. எதுக்கு மக்களை வெளியே, மக்கள்லாம் ஓடுறாங்க? காமராஜர் ஐயா வந்துட்டு எதுக்கு அவங்க ஓடுறாங்க கேட்கும்போது, இல்லையா, எஜமான் வரும்போது மக்கள்லாம் குளிக்கக்கூடாது, எல்லாம் சட்டம் போடுறோம் அப்படின்னு. ஏன்னா கிறுக்கு பையன் எஜமான் அது வந்து வெள்ளைக்காரன் நம்ம அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு ஒரு நாடு விடுதலை பெற்றுச்சு. இப்போ வந்து மக்களாட்சி, மக்கள் தான் எஜமான், மக்களை குளிக்க விடு, எல்லா ஜனங்களும் குளிங்க அப்படின்னு வந்து மக்களோட சேர்ந்து குளிச்சவர் காமராஜர். இப்போ போராட்டத்தை நம்ம எனக்கு முன்னாடி பேசின ஐயா கூட சொன்னாரு, சட்டங்கிறது மக்களுக்காகவா, மக்கள் சட்டத்துக்கானவங்களா? நம்ம சட்டத்துக்காக இருக்கோமா, சட்டத்துக்காக நாம இருக்கோமா? இதுதான் கேள்வி. சட்டத்துக்காக மக்கள் இயற்றப்படல, மக்களுக்காக தான் சட்டங்கள் இயற்றப்பட்டது. மக்கள் தான் இங்க எஜமான், மக்களுக்கு தான் தேவை. அந்த விவசாய சங்க தலைவர் சொன்ன மாதிரி எங்கெங்கோ ஒருத்தன் வந்து நம்ம உள்ள போகக்கூடாது அப்படின்ட்டு காலங்காலமா வாழ்ந்துகிட்டு இருந்த பேராண்மை படம், விடுதலை படம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களோட வெறும் சிவன் போது மக்கள் இருக்கிற இடத்துக்கு ரோடு போடுறேன், சாலை அமைக்கிறேன்னு சொல்லி ஒருத்தர் செஞ்சாங்கன்னா அங்க இருக்கிற நிலத்தையும் அதோட படத்தையும் சுரண்டி கொண்டு போறதுக்காக தான் இருக்கும். வெறும் சில நூறு மக்கள் இருக்கிற பகுதிக்கு அவங்க உள்ள இருக்க வாழ்வாதாரத்தை நீங்க ஒண்ணும் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு ரோடு எதுவும் அமைக்க வேண்டாம். அவங்கள அவங்க போக்குக்கு வாழ விட்டாலே அவங்களோட பெரிய பாதுகாப்பு இந்த காட்டும் மலையும் யாரும் கொடுக்க முடியாது. அவங்கள வெளியேற்றதுக்கு உண்டான எல்லா வேலையும் இப்ப நம்ம வனத்துறை அலுவலகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது முக்கியம். அதுக்கு ஒரு காரணத்தை நான் சொல்றேன் கேளுங்களேன்.
என் கூட இருக்கிறார்கள் அந்த சல்மான், இவர் காஞ்சிகுடியிருப்பு பகுதியில் உள்ள அந்த பூர்வகுடி மக்கள்ல ஒருத்தர் எங்கள் கட்சியில் இயங்கிட்டு இருக்காரு. எங்கள் ஊரை சேர்ந்து. நாங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் ஒரு கைக்கு துண்டறிக்கை கொடுக்க போகிறோம், கொண்டு கொடுக்கக்கூடாதுன்னு எங்களை கொடுக்குறாங்க. அதில் என்ன எழுதிருக்குன்னா துண்டறிக்கையை வாசித்து பார்த்தா, நீங்கள் எழுதிருக்கீங்களா அத்தனை பிரச்சனைகளையும் நாங்கள் துண்டறிக்கையில நம்ம பகுதி மக்களுக்கு இதை நாங்கள் தீர்த்து தருவோம்னு எழுதியிருக்கோம். இதை படிச்சு நீங்கள் வச்சுட்டு வேணா நீங்கள் தேர்தல் நேரத்தில் துண்டறிக்கையை கொடுத்து மக்கள்கிட்ட போய் பரப்புரை பண்ணுறதுக்கு உரிமை கிடையாதா? அந்த துண்டறிக்கையில இருக்க பிரச்சனையை எங்க தீர்த்தா நாங்கள் புறப்பட முடியாதுன்னு பயத்துல நம்ம செய்கிறாங்க. அதனால துண்டறிக்கையை கூட ஒன்று கொடுக்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ உரிமைகளை நம்ம எழுதி வச்சிருக்கோமே. இத்தனை உரிமைகள் வரிகள்னா அது வந்து மூணு நோட்டு மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. ஒரு உரிமையை நம்ம இழக்கல, அடிமை. உரிமையை இழந்தா ஒரு 10னா உரிமையை இழந்துட்டாங்க அப்படின்னு இவ்வளவு இருந்தீங்கன்னா அது உரிமை ஒண்ணுமே நமக்கு தெரியாம அப்புறம் அடிமை தானே. முன்னன் தோன்றிய நிலத்தில் முனிந்தவர் மூத்த தமிழ்குடி புணர்வில் மூத்தவர் தென்னன் பாண்டி குடிமேல் குமரி குடிமேல் திசையெல்லாம் பறந்துலகை அளந்தவர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள், இருந்தும் என்ன இவர்கள் அடிமைகள் அப்படிங்கிறார் பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். நம்ம அடிமை. தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். சரக்கு கடையில சாராயத்தை குடிச்சு 68 பேர் செத்து போனாங்க. 68 பேர் செத்துட்டாங்க. சாராய கடையை மூடினாங்களா யாருமா? தலையணைக்கு பங்குனி திருவிழா 10ஆம் திருவிழாவுக்கு எங்கள் ஊரில் எல்லாரும் சாமி கும்பிட போவோம். தலையணையில சாமி கும்பிட போகும்போது பால் குடம் இருக்கிறதுக்கு பால் இருக்கிற பேர் உள்ள போவாங்க, காசு இருக்கிற சொல்லி எங்கள் பசங்க எல்லாம் குடிப்போம். ஏதோ வேட்டுக்காரன் வெள்ளைக்காரன் வந்து குளத்துல குளிச்சான், ஆற்றுல குளிச்சான், அந்த மாதிரி ரெண்டு பேர் வராங்கன்னு இருக்கா. நாங்கள் ஒரு 150 பேர் காவேரி கட்டி இருந்து குளிச்சுட்டு இருக்கோம். வெளியில போ, என்னைக்கு வந்து குளிச்சுட்டு எங்க கதவு சேட்டை கொடுக்காரு. நாங்க என்ன வெளிநாட்டுல இருந்து இந்த நாட்டுக்கு வந்திருக்கோமா? எங்க ஊரு சொந்த ஊரு, நான் சொல்லிருக்கேன் கைலாபுரம் 10ஆம் திருவிழா நாங்க என் பாட்டன் காலத்துக்கு முன்னாடி இருந்து திருவிழா வந்திருக்கோம். 10ஆம் திருவிழாவுக்கு நாங்க என் பாட்டன் காலமா உள்ள இருந்து குளிச்சுட்டு தான் இருந்தான். ஒருத்தரும் சத்தம் போட உயிரோட தான் இருக்கான். அவனை ஏன் நீ வெளியில வந்து அக்யூஸ் மாதிரி வெளியில போ வெளியில போன்னு ரெண்டு பேரும் சொல்றதே காரியமாச்சு. தலையணையை பூட்டிட்ட 68 பேர் செத்துட்டான்னு சாராய கடையை மூடு முடியுமா? எதுக்கு சாராய கடையை நீ போடாம குடிக்க அப்படின்னு சொல்லி விலை கூட 160 ரூபாய்க்கு போட்டு விற்காங்க, 50 ரூபாய்க்கு கள்ளச்சாராயத்தை குடிக்கான்னு சொல்லிட்டு நீ 80 கட்டிக்கு 80 ரூபாய்க்கு அறிமுகப்படுத்திருக்கானா இல்லையா? அந்த இதெல்லாம் உனக்கு நல்ல யோசனை செய்து மக்கள் இந்த இடத்துல குடிச்சு இறக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா அந்த இடத்துல ஒரு பதாகையை வை, பதாகை வச்சு இங்க குடிக்காதீங்க, உடல் பகுதி இருக்குது, இதுல குடிச்சிட்டு வராதீங்க. அந்த சொன்ன மாதிரி ரோட்ல குடிச்சிட்டு போனா மரம் நிற்கிற நீ குடிச்சியா வண்டி ஓட்ட குடிக்க வைக்கிறது நீ தான், குடிக்க ஏன் குடிச்சிட்டு வந்தேன்னு கேட்டது நீ தான். அது மாதிரி அங்க நின்று தியேட்டர்ல தனியா நடத்துற தியேட்டர்ல உள்ள போகக்கூடாதுன்னா, அது மாதிரி மக்கள் குடிக்க போற இடத்துக்கு குடிச்சிட்டு உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி உனக்கு தெரியுது. இந்த மேல்பாறையில ரெண்டு சமூகத்துக்கு இடையில சண்டை நடக்குது.
பூட்டு, எல்லாம் பூட்டு. போக்குவரத்து நாங்க நடத்திட முடியாது, தனியார்கிட்ட கொடுத்துட்டு. இப்போ நீங்க இதை பாதுகாக்க முடியல, அப்புறம் தனியார்கிட்ட கொடுத்துட்டு தானே இருக்கீங்க, வித்துட்டு தானே இருக்கீங்க. உங்க நிலத்தை. போக்குவரத்து நாங்க நடத்திட முடியாது தனியார், மருத்துவமனை நாங்க நடத்திட முடியாது தனியார், எல்லாத்தையும் தனியார் தனியார் தனியார்னு பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தையும் தனியார்கிட்ட கொடுத்துட்டு இப்ப இதையும் எங்களால் பாதுகாக்க முடியலன்னா தனியார் எவனோ ஒருத்தன் வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கான். கன்னியாகுமரியில இருந்து மலையை அவ்வளோ பேரை வெட்டி அள்ளி போயிட்டு இருக்காங்க. அதை கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற கன்னியாகுமரி கனிம வளத்தை தடுக்க முடியல. இவங்க நம்ம பார்க்க கூடாதுன்னு நினைச்சோம்னா 40 வருஷத்துக்கு அப்புறம் எவனையோ ஒருத்தர் வெட்டிட்டு அவர் தான் சொன்னாரா அழகா, அந்த மக்கள் அங்க இருக்கிற சதுரமடைஞ்ச வீடுகளை, சேதமடைஞ்ச வீடுகளை மாற்றி கொடுக்கணும், அதுக்கு எங்களுக்கு வழி ஏற்படுத்தி இங்க இருந்து பொருளை கொண்டு போகணும்னு சொல்லி மக்கள் கேட்கறாரு. அதை கொண்டு வர்றது கூட சிதறமடைஞ்ச வீடுகளுக்கு மாற்று பொருட்கள் கொண்டு போறாங்க. பூர்வகுடி மக்கள் கொண்டு போய் வேலை செய்யறதுக்கு கூட அங்க அனுமதி கிடையாது. அப்புறம் அங்க இருக்க மக்களை வெளியேற்றுறதுக்கு வேலை இருக்கு. தயவுசெய்து எங்க உரிமை கூட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்கள் ஆதரவையும் வேண்டிக் கொள்கிறேன். உங்க உணவை எடுத்துட்டு நல்லா தெம்பா போராடுங்க. தாத்தா மயக்கம் போட்டதெல்லாம் பார்க்கும்போது அவர் நம்ம அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு பெரிய வாய், காது சுத்தமா கேட்காது. நம்ம எதிர்த்து பேசுறதுலாம் அகண்ட காதால நம்ம மிதிக்க தான் செய்யும். அதிகாரம் அவ்வளோ வலிமையானது. உங்க 500 ரூபா ஓட்டுக்கு நீங்க வாசு வாங்கி போட்டதெல்லாம் 50 50 ரூபா தினமும் கட்டிட்டு அவங்க உள்ள போறீங்க. நீங்க 500 ரூபா கொடுத்தா 50,000 ரூபா 5 வருஷம் கணக்கு பார்த்தீங்கன்னா 5,000 50,000 கட்டிட்டு நீங்க சொரிமுத்தையனாரை பத்தி பேசிட்டீங்க. சொரிமுத்தையனாரை விட நம்மளுக்கு பெரிய பாதுகாப்பு எங்கேயுமே கிடையாது. தயவு செய்து ஓட்ட உரிமையை விற்காதீங்க. ஆடு கொடை கொடுக்கும்போது நல்லா தான் இருக்கும். 500 ரூபா தராங்கன்னு நீங்க நல்லா வாங்கிக்கிட்டு நம்ம மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஒரு தலையை ஆட்டினோன்னா ஒரு வெட்டு வெட்டுவாங்களா, அந்த கதை தான். நம்ம வாங்கி ஓட்டு போட்டுட்டோம், அவன் நம்ம தினமும் வெட்டிக்கிட்டே இருக்காங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு நம்ம உரிமையை இழக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காசை ஓட்ட விற்காதீங்க. தேவையா ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் பாவி, அதை வாங்கி கொண்டு ஓட்டு போடுவான் தேச துரோகிங்கிறாரு. தயவு செய்து உங்க உரிமையை இழக்கிறதுக்கு ஓட்டை விற்காதீங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த உறவுகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நல்லதொரு வாழ்த்து தெரிவித்த தம்பி ஆதிநாராயணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. காணி உரிமை வந்திருக்கும் திரு மணி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.